Sri Kuberan TV அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் வருகிற 29ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அவ்வாறு வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய குரு தன் பார்வைப்படும் மேஷம், மேஷத்தில் இருந்துக்கிட்டு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சிம்மம், துலாம், தனுசு இந்த மூன்றையும் தன்னுடைய வக்ர பார்வையினால் சில பல ஏமாற்றங்களை கண்டிப்பாக தந்திருப்பார். அதாவது இந்த ராசிக்காரன் கொஞ்சம் இது நடக்கும் நினச்சிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சியில் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் சில பாதிப்பில் கொடுத்துருக்கும். கடைசி எட்ஜில் போய் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மம் என்றைக்குமே ஒரு எஃபெக்டடான ஒரு ராசி நம்ம எல்லாம் சொல்லுவோம். ஒரு உயர் பதவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரியோர்களை சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும். துலா ராசிக்கும் அப்படி தான். கணவன் மனைவி சில பிரச்சனைகளை உருவாக்கி கோபதாபங்களோடு விருந்து விட்டு பிரிந்து தாய் வீட்டுக்கு செல்வதோ, சில பேருக்கு கோர்ட் வரை கூடிய பிரச்சனைகள்லாம் கூட நடந்திருக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தனுசை அந்த வக்ர பார்வை பார்ப்பதால் தந்தையுடன் மனோபேதம், தந்தை நீண்ட நாள் ஆசையாக தீர்த்த யாத்திரைகளுக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர் போக முடியாமல் அவரை தடுப்பது, பெரியோர்களிடம் விவாதம் பண்ணுவது, வாக்குவாதம் செய்வது, இது போன்ற தன்மைகள்லாம் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். அப்பேற்பட்ட குரு பகவான் வருகிற டிசம்பர் 29ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து மே மாதம் 5ஆம் தேதி, அது 5/1/2024 வரைக்கும் மேசராசியில் தான் செஞ்சிருப்பார். இவர் வக்ர நிவர்த்தி ஆறுது அப்படிங்கிறது 12 ராசிகளுக்கும் வித்தியாசமான பல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அப்புறம் இதில் வந்து இந்த சிம்மம், துலாம், தனுசு இவைகள் எல்லாமே சற்று அதீத நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். இதுவரை ஏமாற்றம் தந்திருந்த அதே இடங்கள் இப்பொழுது அந்த ஏமாற்றம் வந்து விடுதலையாகி தனக்கு சாதகமான சில விஷயங்களை இவை சந்தித்திருப்பார்கள், சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த வகையில் 12 ராசிகளுக்கும் குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன நற்பலன்களை செய்ய போகிறார் என்பதை இந்த பதிவில் நாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் 6ஆம் இடத்தில் வக்கரகதியில் இயங்கிக் கொண்டிருந்தார். இந்த குரு பகவான் 29/12/2023 முதல் வக்ர நிவர்த்தியாய் 1/5/2024 வரை நேர்கதியில் மேசராசியிலே சஞ்சரிக்கப் போகிறார். ஸோ ஆறாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவர் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை அவர் பார்ப்பதால் தொழில் மேன்மை, கூட்டு தொழில் செய்யும் இடத்தில் பெயர் புகழ் நிலைத்து நிற்றல், வேலை செய்யும் இடத்துல பெரியவங்களுடைய ஒரு ஆதரவு, ஒரு மதிப்பு, கௌரவம், இவை அனைத்துமே கிடைப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன. தொழில் முன்னேற்றம் இருந்தாலே பொறுமை வாழ்க்கை எப்படி வேணாலும் சீர்தூக்கி கொண்டு போயிடலாம் இல்லையா? அது ஒரு நல்ல விஷயம் தானே உங்கள் ராசிக்கு அது வந்து. அப்போது விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்தை மட்டும் பார்க்காமல் 12ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். அப்பொழுது உங்களுக்கு செலவு செய்யும் தன்மையை அது குறைக்கும். இல்லை என்று சொன்னால் அவர் ஒரு சுப செலவாக அதை உருவாக்கும். சிந்தித்து செயலாற்றக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும். இப்போ இந்த பொருள் வாங்குறோன்னா இந்த பொருள் நமக்கு வீட்டுக்கு இன்றைக்கி தேவையா தேவையில்லையா, இல்லை இன்னும் கொஞ்சம் நாள் தள்ளி போனாலோ, இப்போ குளிர்காலம் வந்துச்சுன்னா ஏசி வாங்கலாம். குளிர்காலத்தில் வந்து ஏசி நம்ம வாங்கலாம். ஆனால் குளிர்காலத்தில் ஏசி தேவைப்படாது. வெயில் காலத்தில் ரேட்டு ஏறிடும். அவன் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லி 50% தான் குறைப்பான். இப்போ 5000 ரூபா ஏற்றி போட்டு ஒரு 2500 ரூபா டிஸ்கவுண்ட்டுன்னு போட்டால் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கிற 2500 அதிகமாக தானே போகுது. அப்போ நமக்கு வந்து ஒரு காலத்துக்கு மாற்று வினை தரக்கூடிய பொருளே வாங்கினால் அது சிறப்பாக. இந்த மாதிரிலாம் ஒரு சிந்திக்கக்கூடிய தன்மை உண்டாகும் உங்களுக்கு வந்து. குளிர்காலத்தை ஏசி வாங்குறது, வெயில் காலத்தில் வந்து ஹீட்டர் வாங்குறது, இது எல்லாமே கீசர், வெடி சுடுதண்ணீர் காப்போன்றோம்ல அது, இந்த மாதிரிலாம் அது இந்த மாதிரி சிந்திக்கும் தன்மை அதுக்கு காசு இருக்குது, நம்ம என்ன வேணாலும் செய்வோம், நாளைக்கு பார்த்துக்கலாங்கிற எண்ணம் இதுவரை இருந்திருக்கும். இப்போ அந்த மாதிரி இருக்காது. யோசித்து செலவு செய்யக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கும். எப்போ வந்து இது போடுவாங்க, ஆடிக்கழிவெல்லாம் போடுவாங்க, டிஸ்கவுண்ட்ஸ் அதிகமாகக்கூடிய தன்மைகள்லாம் எங்கே இருக்குது, எந்த கடையில் போனால் ஒரு 20% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, பக்கத்து கடையில் 15% கொடுக்குறாங்க, அது கொஞ்சம் தூரம் நடந்து போனால் 20% டிஸ்கவுண்ட் கிடைக்கும்னு. இது மாதிரி செலவுகளை குறைக்கும் தன்மை உங்களுக்கு அதிகரிக்கும். அதே சமயத்தில் சுப விரயம் கண்டிப்பாக ஏற்படும். வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, நகை நட்டுக்கள் சேர்த்து கொள்வது, சுபகாரியங்களுக்கு குழந்தைகளுக்கு திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடுகள் செய்து திருமணமே நடக்கக்கூடிய ஒரு தன்மை, பெண் குழந்தைகளாக இருந்தால் பிரசவம் நடக்கக்கூடிய ஒரு தன்மை, சுபவிரயமாக அதாவது சுகப்பிரசவங்கள் ஏற்படக்கூடிய தன்மை, இவை அனைத்துமே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு பிறகு குரு பகவான் தருவார்.
அதே சமயம் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் சொன்னால் தனக்காரகன் தனஸ்தானத்தை உங்கள் தனக்காரகனே வந்து பார்க்குறார். குரு தான் உங்களுக்கு தனக்காரகன், பூர்வ புண்ணியக்காரனும் குரு உங்களுக்கு. அந்த பூர்வ புண்ணியக்காரனும் தனக்காரனான குரு வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு ஒரு அதீதமான ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். பொருள் சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். குடும்பத்தில் குதூகூலம் நிலவும். சொந்த பந்தங்கள் வருகல் போவதல் போன்ற சுப நிகழ்ச்சியினால் மனம் சற்று சந்தோஷமடையும், நிம்மதி ஏற்படும். குழந்தைகள் கேட்டபடி சுற்றுலாக்கள் செல்வது, இப்படி பல தன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பத்தில் நடக்கும். தனம், கல்வி, குடும்பம், வாக்குஸ்தானம். உங்கள் வாக்கு வன்மை மேன்மையுறும். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். சபையில் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறீர்கள் என்று சொன்னால், ஆமாப்பா இவர் சொல்றது நியாயமாகப்படுது, நம்ம இதைப்படியே செய்வோம் அப்படின்னு சொல்ல அந்த பொறுப்பை கூட உங்கள்கிட்ட ஒப்படைப்பாங்க. வாக்கு வன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கல்வி, குழந்தைகளின் கல்வி, ஆரம்ப கல்வி, ஆரம்ப கல்வியில் சேர்க்கக்கூடிய குழந்தைகள் ஒரு நல்ல தன்மையோடு படிப்பின் மீது, கல்வியின் மீது ஈடுபாடோடு அவர்கள் அந்த பயிலக்கூடிய தன்மை குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா புத்திர காரணம் தான் உத்தர ஸ்தானாதிபதி அவன் தான். உங்கள் ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு புத்திர ஸ்தானாதிபதி அவன் தான், குரு தான். புத்திர காரணம் குரு தான். அப்போ குழந்தைகள் விஷயத்தில் ஒரு நிம்மதி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் குதூகூலங்கள் இருக்கும் என்று ஏற்கனவே சொன்னேன். பல சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, விருந்தினர்களை வரவழைத்து அவர்களை உபசரிப்பது, அதனால் தன்னுடைய கௌரவத்தை மேன்மைப்படுத்திக் கொள்வது, இது போன்ற பல விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் மன அமைதிக்காகவும் எண்ணிய காரங்கள் சீரிய நெறியோடு நல்ல வழியில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் நீங்கள் பழனி தண்டாயுதபாணி வழிபடலாம். திருத்தணி சென்று முருகனை தரிசித்து வருவது ஒரு முறை மிகவும் நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுடைய வினைகளெல்லாம் தணிக்கும் தெய்வம் தானே திருத்தணிகை. முருகன் வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு உங்களுக்கு மிகவும் அற்புதம் இருக்கு. ஏன்னா உங்கள் ராசியோட அதிபதியோட இன்னொரு வீடு தான் மேஷம். இப்போ அதில் தான் குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறார். உங்கள் ராசி அதிபதியும் செவ்வாய், குரு இருக்கும் ராசி அதிபதியும் செவ்வாய் தான். ஆகையால் சுப்பிரமணியர் வழிபாடு மிகுந்த அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். தைப்பூசத்துக்கு கூட நீங்கள்லாம் பழனிக்கு பாத யாத்திரை, திருச்செந்தூர் காவடி எடுத்தல், இது போன்ற நிகழ்வுகளை செய்தால் அதீத நற்பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அவ்வாறு நீங்கள் அனைத்து விஷயங்களிலும் மேன்மையுற்று சீரும் சிறப்போடு வாழ்வதற்கு அன்றாடம் நான் சொல்லும் எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.